சத்ருவானவன் தேவன் தந்த சுயாதீனத்திலிருந்து நம்மளை அடிமைத்தனத்துக்கு கொண்டு போறதுக்கு அவன் விதைக்கிற முதல் வார்த்தை அபியூஸ், தூஷணம். நாம தவிர்க்க வேண்டிய அல்லது நாம ரொம்ப எச்சரிப்பா இருக்க வேண்டிய ரெண்டாவது ஆபத்தான வார்த்தை என்ன தெரியுமா? Sounds of botheration. இதுல என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, இந்த வார்த்தைகளை கேட்ட சிம்சோன் வந்து சாகத்தக்கதாக விசனமாயிட்டானா. அவன் டயர்ட் ஆயிட்டான். ஆனா தெலேலாளுக்கு டயர்டே ஆகல. ஆமா, இது அதான் சொல்றேன், அது கிருபைன்னு சொல்றேன். கேட்கிறவனுக்கு சாகலாம் போல தோணும், பேசுற இந்த அம்மாக்கு நிறுத்தணும்னு தோணவே இல்லை. அந்த மாதிரி ஒரு பலன். சில பேருக்கு திட்டுறது கூட சலிப்பே வராது, வசப்பாட்டு பாடுறதுல சலிப்பே வராது. ஒவ்வொரு முறையும் புத்துணர்ச்சி பெற்று திரும்ப திரும்ப பேசுவார்கள். டயர்டாச்சுன்னா டீ குடிச்சிட்டு திரும்ப பேசுவார்கள். அப்படிதான் ஒரு பிரேக் விட்டு திரும்ப பேசுவார்கள். நாளைக்கு இன்னைக்கு விட்டுட்டேன் தூங்க வருது, தூங்கிட்டு நாளைக்கு காலைல கண்டினியூ பண்ணலாம், நாளைக்கு திரும்ப continue. They love bothering people. இப்படிப்பட்ட ஆட்களை வந்து நிறுத்த நீங்க முயற்சி செய்யக்கூடாதுன்னு பைபிள் சொல்லியிருக்கு. தெரியுமா உங்களுக்கு? என்ன பாஸ்டர் எப்படி சொல்லிட்டீங்க? நிறுத்த நீங்க முயற்சி செய்தா அத்தனை முயற்சியும் வீண். நம்ம எல்லாம் கிரிக்கெட்ல பால்லாம் கேட்ச் எல்லாம் பார்த்துருக்கோம்ல, அப்படி சிக்ஸ் அடிச்சா அப்படியே உயரத்துல வர்ற பாலை கூட கேட்ச் பிடிச்சிருவாங்க. ஆனா எண்ணெயை கேட்ச் பிடிக்க முடியுமா? எண்ணெய் ஊத்துனா, கையில ஊத்துனா என்ன பண்ணும்? அது கையில உட்காரும், அப்படியே ஒழுகிட்டே இருக்கும் பாருங்க. அதனால எண்ணெயை கேட்ச் பிடிக்க ட்ரை பண்ணாதீங்க. ட்ரை பண்ணாலும் அது என்ன பண்ண முடியாது, பிடிக்க முடியாது. அதே மாதிரி காற்றை கையில பிடிச்சிட்டேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஒரு போலீஸ்காரர் வண்டியை வந்து ஸ்டாப்னு போட்டு போர்டை பிடிச்சி நிறுத்தலாம். காற்று அடிக்கிற காற்றுல ஸ்டாப்னு காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, எண்ணெய் எப்படி உன் கையில வந்து பிடிச்சி அடக்க முடியாதோ, காற்றை எப்படி கையில பற்றி பிடிக்க முடியாதோ, அதே போல இந்த அடங்காத வாயை உன்னால அடக்க முடியாது அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ இது நினைக்காதீங்க வெறும் பெண்கள் மட்டும்தான் இதுல கிருபை பெற்றிருக்காங்க, ஆண்களுக்கும் இந்த கிருபை உண்டு. இது ரெண்டு பேருக்கும் பொருந்தும். சிலருக்கு ஒரு பிரச்சனையை பேச ஆரம்பிச்சா அதை நிறுத்த தான் தெரியாது. No breaks. அவங்க வண்டிக்கு பிரேக்கே இருக்காது. ஸ்டார்ட் ஆச்சுன்னா வண்டி போயிட்டே இருக்கும். அதுவா மோதி நின்னாதான் ஒழிய, அதுக்காக உயிர் போனால் ஒழிய வாய் அடங்காது.